ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பகிர்ந்து கொள்ள போகிறேன்னா, நான் வந்து மட்டன் பிரியாணி செஞ்சேன். நான் எப்படி மட்டன் பிரியாணி செய்கிறேன்றதை தான் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ள போகிறேன். பிரியாணி செய்கிறேன்டா இந்த பாஸ்மதி ரைஸ் தான் எடுக்கிறேன். என்னத்துக்கான இந்த ரைஸ் எடுக்கிறேன்னு சொன்னால், இந்த ரைஸ் வந்து டக்குன்னு உடையாது. உடையாமல் நல்ல என்ன சொல்கிறது, சில நேரம் பிரியாணி கரையிற தன்மை வரும். ஆனால் இந்த பேக்கெட்டில் வாங்குகிற ரைஸ் வந்து டக்குன்னு உடையாது. எங்களுக்கு என்ன சொல்கிறது, எங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவாக பிரியாணி அரிசி என்ன சொல்கிற பூ மாதிரி அவிஞ்சு வர்றதுக்கு சரியாக இருக்கும் இந்த அரிசி. நான் இந்த அரிசியை வந்து எத்தனை கப் எடுக்க போகிறேன்னா 3 கப் எடுக்க போகிறேன். இந்த கப்பால் தான் 3 கப் எடுத்து பிரியாணி செய்ய போகிறேன். இது ரெண்டாவது, அடுத்தது மூன்றாவது. இது வந்து மூன்றாவது கப் எடுத்துட்டு நான் இதுக்கு என்ன செய்ய போகிறேன்னா, நல்ல சுடு தண்ணியை விட்டு நான் எப்படி பிரியாணி செய்கிறேன்றதை தான் நான் செய்து காட்டுறேன். இது நல்லா கொதிக்கிற நல்ல சூடாக இருக்கிற சுடு தண்ணியில் இதை வேற வந்து ஊற வைக்க போகிறேன். இப்போ சுடுவது நல்லா, சுடு தண்ணி வந்து நல்லா சுடுவது. இந்த சுடு தண்ணியில் இந்த அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு அந்த சூட்டுலேயே அவிகிற மாதிரி, கொஞ்சம் அவியெல்லாம் கொஞ்சம் ஊறினா நல்லா இருக்கும் சூட்டில் ஊறினா. இப்போ இந்த சூடு தண்ணியிலேயே அப்படியே மூடி ஊற வச்சுட்டு பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இஞ்சால வெட்ட ஒழுங்கு செய்வோம். நான் வந்து இப்போ என்னென்றால் பிரியாணிக்கு சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் தயார் பண்ணிட்டேன். என்னென்ன தேவைன்னு மட்டும் உங்களுக்கு இதில் சொல்லுறேன். நான் வந்து இந்த முறை வெள்ளை வெங்காயம் தான் எடுத்திருக்கிறேன். என்னென்னா சிவப்பு வெங்காயத்தில் வெங்காய ரைத்தா செய்ய போகிறேன் சிவப்பு வெங்காயத்தில். அதனால் பிரியாணிக்கு நான் வெள்ளை வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அடுத்தது 4 பச்சை மிளகா எடுத்திருக்கிறேன். அடுத்தது வந்து இந்த பிரியாணியில் அதுக்குள்ளே வந்து கடற்பாசி, கருவாப்பட்டை, மற்றது வந்து ஸ்டார், மற்றது வந்து கராம்பு, ஏலக்காய் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. அதோட சின்ன சீரகமும் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். நான் சின்ன சீரகமும் போடுறேன் நான் கொஞ்சம். அடுத்தது தக்காளி பழம் வெட்டி எடுத்திருக்கிறேன். அடுத்தது கொத்தமல்லியில் அதே மாதிரி புதினாயில் வெட்டி எடுத்துட்டேன். அதோட ஆட்டிறைச்சியும் எடுத்துட்டேன். அடுத்தது வந்து இஞ்சியும் உள்ளியும் போட்டு பேஸ்ட் அடிச்சாச்சு. அடுத்தது பிரியாணி மசாலா பவுடர். நான் இது மட்டும்தான் போடுறேன் நான் என்னோடய பிரியாணிக்கு. வேறு எந்த மசாலாவும் போடுறதில்ல. இந்த ஒரு பேக்கெட் போடுவேன், அவ்வளவுதான். அடுத்தது வந்து நெய் எடுத்துருக்கிறேன். இங்கே வந்து கூடுதலாக இந்த நெய் தான் இங்கே இருக்கிறது. இவ்வளவு தான் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். இவ்வளவும் இல்லை, சட்டியும் தேவை பாருங்க, சட்டியையும் எடுத்துட்டோம். நான் வந்து ப்ரெஷர் குக்கர்லாம் வைக்க போகிறேன். இப்போ வந்து நான் வந்து முதல் என்ன செய்ய போகிறேன்னா நெய் விட போகிறேன்.
நெய் இல்லாட்டி நீங்கள் வந்து எண்ணெயிலையும் செய்யலாம். நெய் தான் கட்டாயமாக விட்டு செய்யணும் இல்லை, நீங்கள் எண்ணெயும் விட்டு செய்யலாம். இப்போ வந்து இதுக்கெல்லாம் நெய் வந்து சூடாயிட்டு, நெய் சூடானோன்னா நாங்கள் என்ன செய்யணும்னா இந்த கருவா, கராம்பு, பிரியாணியில் சின்ன சீரகம் எல்லாத்தையும் இதுக்கெல்லாம் முதல் போடணும். முதல் ஸ்டெப் இதுதான். இது முழுக்க முழுக்க இந்தியா முறைப்படி தான் நான் செய்கிறேன். இதில் கடல் பாசியும் நான் போட்டிருக்கிறேன். இதுவும் மெல்லிய சூடில் கொஞ்சம் வைக்கணும், கறி டக்குண்டு. இப்போ இவர் வந்து கொஞ்சம் கலர் மாறிக்க கொஞ்சம் அடுப்பை குறைச்சி விடணும். கலர் மாறிக்க நாங்கள் என்ன போடணும் என்றால், கலர் மாறி கொண்டு வரைக்க நாங்கள் டக்குன்னு பச்சை மிளகா போடணும். பச்சை மிளகா போட்ட பிறகுதான் நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா தான் நாங்கள் அடுத்த ஸ்டெப் போடுவோம். அடுத்தது என்ன போடணும்னு பார்க்கணும். இப்போ இங்கால வந்து வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கு. நான் இங்கால முட்டையும் போட்டுட்டேன். பிரியாணிக்கு முட்டை இல்லாமல் பிரியாணி சாப்பிடலாம் தானே, அதனால் முட்டையும் அவிய வச்சாச்சு. அடுத்தது வந்து வெங்காய ராய்த்தா செய்ய போகிறேன். அதையும் ரெடி பண்ண போகிறேன். தயிரும் கட்டாயம் எடுக்கணும். நான் தயிரை உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அடுத்தது தயிரும் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி பொரிஞ்சு நல்ல பொன்னிறமாக வந்துட்டது. இனித்தான் நான் இதுக்குள்ள வந்து இஞ்சி பேஸ்ட் போட போகிறேன். வந்து இஞ்சி பேஸ்ட்டை போட்டு இந்த இஞ்சி பேஸ்ட் வந்து இந்த எண்ணெயோட சேர்ந்து அப்படியே வதங்கி இந்த இஞ்சி பேஸ்ட்டும் எண்ணெயாக மாறணும். அது வரைக்கும் நாங்கள் மெதுவாக அடுப்பை வந்து மெதுவாக வச்சுட்டு இப்படி கிளறி விட்டு கொண்டு இருப்போம்.
இப்போ வந்து இந்த இஞ்சியும் இந்த எண்ணெயும் வந்து சேர்ந்து அந்த எண்ணெய் தன்மையாக வந்துட்டு இனித்தான் நாங்கள் வந்து என்ன போடணும் என்றால் தக்காளி பழம் போடணும். இனித்தான் தக்காளி பழம் போடணும். இப்படி போட்டு கொண்டிருக்க இதுக்கு அளவாக கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்து அவிய விட்டுறணும், வதங்க விட்டுறணும். இப்போ நான் வந்து ஆச்சி பிரியாணி மசாலா தூள்லாம் நான் போட போகிறேன் இந்த பிரியாணிக்கு. உங்களுக்கு வந்து தஜிஜர் உரைப்பு கூட வேணும்னா தனி மிளகாத்தூளும் போடலாம். நான் இதில் பாதி பேக்கெட் தான் போடுறேன், ஒரு பேக்கெட்டும் போடல, பாதி பேக்கெட் தான் போடுறேன். என்னென்னா எனக்கு இந்த உரைப்பும் காணும். இப்போ இதை வந்து லைட்டாக கிளறி விட்டுட்டு புகை அடிக்குது. இங்கால முட்டை அவியறதுக்கு புகை அடிக்குது, முட்டை அவியறது. இனி இதுக்குள்ள வந்து புதினா இலையும் மல்லி இலையையும் போட போகிறேன். அதையும் சேர்த்து வதக்கிட்டு இனி வந்து நான் க்ளீன் பண்ணியிருக்கிற மட்டனை வந்து இந்த எல்லாம் வதங்கின இதுக்குள்ள போட போகிறேன். மட்டன் போட்ட உடனே தயிரை நீங்கள் போட்டுறணும். அப்போ தான் இந்த இறைச்சி சாஃப்டாக இருக்கும். அதோட உப்பையும் சேர்த்து போடணும். நான் இந்த மட்டனுக்கு அளவாக நான் உப்பு போடுறேன். நீங்களும் அதே மாதிரி உங்களோட அளவுக்கு உப்பு போடுங்க. எனக்கு அளவு சொல்ல தெரியல. உங்களுக்கு எப்படி அளவெடுத்து உங்களுக்கு எவ்வளவு அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. ஓரளவுக்கு கையளவு தான், நானும் கையளவு தான் போடுறேன். நான் இப்போ நான் இந்த மட்டனுக்கு வந்து தயிர் போடுறேன். தயிரை முதலே மட்டன் போடைக்க தயிரை போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக அவிஞ்சு நல்ல என்ன சொல்கிறது, நல்ல சாஃப்டான மட்டன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தான் தயிர் போடுறது. இப்போ நாங்கள் இதை வந்து நல்லா கிளறி விடுவோம், எல்லாம் சேர்ந்து அவியறதுக்கு. வந்து நான் எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு அளவாக தண்ணியை விட்டு இந்த மட்டனை நல்லா அவிய வைக்க போகிறேன். இந்த மட்டன் அவிஞ்ச பிறகு தான் நான் இந்த அரிசியை போட்டுட்டு விசில் மூடி வைக்க போகிறேன். இப்போ நான் இந்த சுடுதண்ணியில் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை இப்போ ஆட்டிறைச்சி எல்லாம் அவிஞ்சு எல்லாம் ரெடி ஆயிட்டு, அதனால் இப்போ வந்து இந்த பிரியாணி அரிசியை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டு எல்லாம். அதனால் இப்போ நான் இந்த பிரியாணி அரிசியை போட்டுட்டு தான் விசில் போட போகிறேன். 3 கப் எடுத்தேன் நான். ஏற்கனவே இதுக்குள்ளே அந்த குழம்பு, இந்த ஆட்டு குழம்புக்குள்ளே தண்ணி நிற்கிறதால நான் வந்து இன்னும் ஒரு 2 கப் தண்ணி விட்டுட்டு விசில் போட்டுட்டேன்னா சரி. இந்த அரிசிக்கு அளவா உப்பையும் போட்டுட்டு பிரியாணி ரெடி ஆயிடும். ஏற்கனவே இதுக்குள்ள மட்டன் அவிஞ்ச தண்ணி மற்றது தயிர் விட்டதாலேயும் அந்த தண்ணி தன்மை இருந்து இவ்வளவு தண்ணி நிற்குது. நான் இன்னும் ஒரு 2 கிளாஸ் வந்து தண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி வைக்க போகிறேன். நான் இதுக்கு அளவான உப்பெல்லாம் போட்டுட்டேன். இப்போ 2 கிளாஸ் தண்ணியும் விட்டுட்டேன். இப்போ இதை மூடி போட்டு மூடுறது தான், விசில் போடுறது தான். இப்போ வந்து நம்மளோட மட்டன் பிரியாணிக்கு நம்ம விசிலை போட்டு விட்டோம்டா. இப்போ வந்து 3 விசில் அடிச்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இந்த குக்கரை வந்து டக்குன்னு திறக்கக்கூடாது, கவனமாக திறக்கணும் இந்த குக்கரை. இப்போ வந்து இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, அந்த மூடியை கொஞ்சம் லேசாக செய்து விட்டுட்டு இப்படி செஞ்சு அதை அந்த ஆவியை போக வச்சுட்டு, பயந்துடாதீங்க சத்தம் கேட்கும். இப்படி இந்த ஆவியை போக வச்சுட்டு தான் திறக்கணும். இந்த ஆவியெல்லாம் போனோன்னா திறப்போம். இப்போ வந்து மட்டன் பிரியாணி ரெடி ஆயிட்டுது. 3 விசிலோட நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். வாங்க பார்ப்போம் மட்டன் பிரியாணி என்ன நிலையில இருக்குன்னு பார்ப்போம். இப்போ 3 விசில் அடித்த பிறகு நான் என்னென்னா அந்த ஆவியெல்லாம் போகிறதுக்காண்டி இந்த கரண்டி எப்படி வச்சிருக்கிறேன். அப்போதான் எல்லா ஆவியும் பறக்கும். என்னென்னா இந்த குக்கர் வந்து யூஸ் பண்ணுறது நல்லா தெரிஞ்சவ தான் யூஸ் பண்ணணும். தெரியாம யூஸ் பண்ணுறது பயம் மாதிரி. சில நேரம் இது வந்து டக்குன்னு ஓப்பன் பண்ணிக்க கையில் ஆவி அடிக்கலாம், இல்லாட்டி வந்து பறக்கலாம், வெடிக்கலாம், அப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. நல்லா பழக்கமானாக்கள் யூஸ் பண்ணுறது நல்லா. இப்போ வந்து நாங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணிப்போம். நான் நினைக்கிறேன் எல்லா ஆவியும் வந்துட்டு வெளியில் இன்னும் வரையில வந்து கொண்டு இருக்கு. வந்து ஒன்று முழு ஆவியையும் வெளியில எடுத்துட்டு தான் ஓப்பன் பண்ணணும். சத்தமா இருக்குது. இப்போ எல்லாம் ஆவியும் வெளியில வரட்டும். அது பிறகு திறந்து பார்ப்போம் எப்படி இருக்கு சிந்து செய்த மட்டன் பிரியாணி. அங்கே நின்று கதைக்க ரொம்ப சத்தமா இருக்குது. நான் கொஞ்சம் இதில் இந்த ஆவியெல்லாம் போகணுன்னா ஓப்பன் பண்ணணும், இல்லாட்டி கையில் ஆவி அடிச்சிடும், பயம் எனக்கு. இப்போ பாங்க பார்ப்போம் எப்படி இருக்கு மட்டன் பிரியாணின்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து இந்த குக்கரில் இந்த ஆவியெல்லாம் வெளியில வந்துட்டு இந்த விசிலை வந்து மேலால எடுத்துட்டு தான் கொஞ்சம் நேரத்தால தான் இது துறக்கணும். ஏனென்றால் பொம்மன்னு கையில் அடிச்சு விட்டுரும், அதான் காரணம். பாப்பம் திறந்து எப்படி இருக்குதுன்னு நம்மட மட்டன் பிரியாணி இவிடத்த பண்ணுவோம். சிலது அப்பா இப்போ வந்து திறந்து பார்ப்போம். கிட்ட பண்ணுவாங்க அப்படியே. வாவ், சூப்பராக வந்திருக்குது என்னோட மட்டன் பிரியாணி. இப்போ வந்து இதை போட்டு இப்போ வந்து மட்டன் பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. நான் வந்து எனக்கு எப்படி தெரியுமோ அப்படித்தான் நான் செய்திருக்கிறேன். நான் வந்து இதை வந்து இந்தியாவில் தான் கற்றுக்கிட்டேன். நான் இப்போ வந்து இந்த மட்டன் பிரியாணியை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அரிசி நான் சொன்னேன் தானே, இந்த அரிசி வந்து நல்ல அரிசி மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு அந்த என்ன சொல்கிறது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே ஒரு இதழ் மாதிரி வரும், எப்படி பூ மாதிரி வரும். அதுக்காண்டி தான் இந்த அரிசி நான் யூஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நான் செய்த மட்டன் பிரியாணியை நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இங்கே போய் அப்படியே எனக்கு பின்னால் வரும். செம்மையாக வந்திருக்கு மட்டன் பிரியாணி. உண்மையாக நான் நினைச்ச மாதிரி வந்திருக்குது. அக்ஷய் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். வீடு ஃபுல்லாக பிரியாணி வாசம் தான். அக்ஷய் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார் சாப்பிட்றதுக்கு. இந்த மட்டன் பிரியாணிக்கு நான் செஞ்சிருக்கிறேன் வந்து வெங்காய ரைத்தாவும் அவிச்ச முட்டையும். இதான் இன்றைக்கு நான் செய்த சாப்பாடு. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் வந்து இந்த மட்டன் பிரியாணியை வந்து செய்து முடிச்சு போட்டாச்சு. இனி சாப்பிட்றது தான். இப்போ நான் எப்படி இருக்கு இந்த மட்டன் பிரியாணின்னு சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்லுறேன்.
இப்போ இந்த பிரியாணியை வந்து நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னால் உங்களுக்கு ஒரு வாய் தாரனே, ஆ சொல்லுங்க எல்லாரும். எல்லாரும் ஆ சொல்லுங்க. அதை விட எல்லாரும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. சிந்து செய்த பிரியாணி மாதிரி எப்படின்னா நான் சரியாக இந்தியாவில் வந்து சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்தியா கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி. இந்தியாவுக்கு போயிருக்கிறவைக்கு தெரியும் இந்தியா பிரியாணி எப்படி இருக்குமெண்டு. இந்தியாவில் இருந்தவைக்கு தான் தெரியும் பிரியாணின்ற அருமை. நாங்களாம் இப்போ பிரியாணியை மிஸ் பண்ணுறோம். இப்போ நான் இதை சாப்பிட்டு பார்க்க போகிறேன்னு எப்படி இருக்குதுண்டு. இந்த அரிசி வந்து நல்ல, என்ன சொல்கிறது, எல்லா சோறும் ஒட்டாமல் தனித்தனியாக வந்திருக்கு. இந்த அரிசி எப்படி பூ மாதிரி வந்திருக்கு. நான் எப்பவும் அரிசி பிரியாணிக்கு பார்த்து தான் வாங்குறேன். பாஸ்மதி ரைஸ் டெய்லி இந்த அரிசி தான் நான் யூஸ் பண்ணுறேன் நான். அதனால் எனக்கு வந்து இந்த அரிசி ரொம்ப பிடிக்கும், இந்த அரிசியில் பிரியாணி செய்கிறது. அதே மாதிரி நம்மளோட நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி, சுவிஸ் நாட்டுக்கோழி முட்டை இது. அதுவும் பிரியாணிக்கு முட்டை இல்லாமல் சாப்பிட இயலாது. செமையாக இருக்கும். வேணும் ஆட்டிறைச்சி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பார்ப்போம். இங்கே இருக்கு ஆட்டிறைச்சியும் நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. இங்கே இந்த ஆட்டிறைச்சி பாருங்க எப்படி சாஃப்டாக வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக அவிஞ்சிருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. வீடு ஃபுல்லாக கம கமண்டு வாசம் அடிக்குது பிரியாணி. இப்போ நான் வந்து இந்த பிரியாணியை ரசித்து ருசித்து சாப்பிட போகிறேன். உங்களோட இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. நன்றி, வணக்கம்.